Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், ரொம்ப நாள் ஆச்சுல கபடி பேசி. இன்றைக்கி நம்ம தமிழ்நாடுக்குன்னு ஒரு புது யுவா கபடி சீரிஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு, உங்களுக்கு தெரியும். இன்னிலேருந்து மோர் தென் 120 மேட்சஸ். எப்போதுமே யுவா கபடி சீரிஸ் உங்களுக்கு தெரியும், monsoon season, winter, summer season நடக்கும். இப்போ தமிழ்நாடு டீமுக்காக மட்டுமே இந்த டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. 16 டீம், ரெண்டு குரூப்பு. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டேன். இன்றைக்கி மொத்தம் நாலு மேட்ச்சு, ரெண்டு மேட்ச் ஆல்ரெடி முடிஞ்சு அதோட ரிசல்ட்டை கடகடன்னு சொல்லிடலாம். இனிமேல் நிறைய அப்டேட் வரும். இதை பற்றி எனக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். உங்கள் ஆதரவு பொறுத்து தான் எல்லா மேட்சும் ரிவ்யூ பண்ணணுமா இல்லையான்னு டிசைட் பண்ணோம். இதில் விளையாடி ஷைன் பண்ணுறவங்களாம் கண்டிப்பாக பிகேஎல் ஆப்ஷனோ ட்ரையலோ அதிலலாம் அவங்க கலந்துக்க முடியும். நிறையா இன்னும் ஓப்பனிங்ஸ் வரும். அதனால் important tournament, very good initiative by the Kabaddi Association. And பொன்னேரியில் தான் நடக்குது இது, இந்த டோர்னமெண்ட்டு. Very nice. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெண்டு குரூப்பாக பிரிச்சிருக்காங்க. குரூப் ஏ வந்து Jayachitra club, NA academy, Nellai Kings, KR sports, Vels university, Kattankudy sports, Karpagam university and Alathangarai club ஒன்று. அதே மாதிரி குரூப் பியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னை ஸ்போர்ட்ஸ், பிஆர் ஸ்போர்ட்ஸ்னு ஒன்று, SRM university and Duraisingam Prest university and இன்னும் சிவகங்கை வாரியர்ஸ், இன்னும் ஒன்று ரெண்டு டீம் இருக்குது. And Sami academy and all right. இன்றைக்கி நடந்த மூணு மேட்சை பற்றி கடை கடை பேசுகிறேன். இன்றைக்கி ஹைலைட் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் ஆல்ரெடி முடிஞ்சு மூணாம் மேட்ச் இப்போ நடந்துட்டு இருக்கு. Nellai Kings versus KR sports, அதை ரிவ்யூ அப்புறம் எடுத்துகிட்டு வரோம். நாலாவது மேட்ச் தான் 5:45க்கு இந்தியா டைம் இன்றைக்கி Jayachitra club versus NA academy. Jayachitra கிளப்பில் தான் சுதாகர்லாம் இருக்கார். அட்டகாசமாக இருக்கும் அந்த மேட்ச், அவர் விளையாடுறாரு. நிறைய இடத்துல சில இது வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் வந்து பெரிய பிளேயர்லாம் இருந்தாங்க. இன்னும் அல்லூர் சதீஷ் விளையாண்டார் ஒரு டீமில். நைஸ் டு சி, பெரிய பெரிய பிளேயர் இதில் டேக் பார்ட் பண்ணியிருக்காங்க. ரைட், கடற்கடை இன்றைக்கி நடந்த இந்த ரிசல்ட்டை சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் மேட்ச் காத்தால 10:15 நடந்தது. வேல்ஸ் யூனிவர்சிட்டி அலத்தங்கரை கிளப்பை 54-31 ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க கிளம்புங்கன்ட்டுன்னு. It was very easy for them. Vels university நிறைய ப்ரொமோட் பண்ணுறாங்க கபடி, உங்களுக்கு தெரியும். மேட்ச் நம்பர் 2 தான் ரொம்ப அட்டகாசமான match. Karpagam university and Kattakudi sports ரொம்ப பிரமாதமாக இருந்தது. கடைசி வரைக்கும் நீயா நானா போட்டு போகிற எதிர்நீச்சல் மாதிரி போயிட்டே இருந்தது. 30-35 நிமிஷம் வரைக்கும் ஈவன் ஸ்டீவன் தான், ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் தான் டிஃபர் ஆகிட்டு இருந்தது. ரெண்டு பேருக்கிட்டுமே ரொம்ப நல்ல டீம் இருந்தது. கற்பகம் யூனிவர்சிட்டி வந்து என் சூர்யா, மணிகண்டன் நேசமணி, எஸ் முருகன், தினேஷ்குமார், எஸ் பாலமுருகன், அப்புறம் கஜேந்திரமூர்த்தி அவர் ரைட் கார்னர், சக்திவேல் தங்கவேல் லெஃப்ட் கார்னரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குடி ஸ்போர்ட்ஸுக்கு வந்து விக்னேஸ்வர கணேசன் அவர் தான் மெயின். அப்புறம் Vivek right cover, Chellaperumal left cover, அப்புறம் ராஜ்குமார், மணிமுத்து செல்வம், அனீஷ் கஜேந்திரன் அவர் ரைட் கார்னரும், வினீத் லெஃப்ட் கார்னர். இதுதான் அவங்களோட காம்போசிஷன். வெரி குட் டீம் அது. அவங்களோட ரிசர்வ்லேயே உங்களுக்கு காட்டாங்குடி ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா முருகன், ரமேஷ் செல்வன், டி டேனியல், மோகன் குமார் அண்ட் எஸ் முருகன் இன்னொருத்தர், நிறைய பேர் நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் இருந்தாங்க. கற்பகம்பள்ளி உங்களுக்கு செல்வகுமார், மாரிமுத்து, சங்கர், முகிலன், கபிலன் இவங்க எல்லாமே சப்ஸ்டியூட்டாக இருந்தாங்க. மொத்தத்தில் இதுதான். போக போக நிறைய இவங்களை பற்றி டீட்டெயிலாக பேசிகிட்டே வரேன் நான். சூப்பர் மேட்ச்சு. கடைசியில் 32-26 மார்ஜின் வேணால் 6 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தெரியும். ஆனால் முதல்ல சொன்ன மாதிரி 35 நிமிஷம் வரைக்கும் ஒரு பாயிண்ட் ரெண்டு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸ். மேட்ச் எங்கே மாறிச்சுன்னா சூர்யா ரைடர், பெஸ்ட் ரைடர் அவருக்கு தான் கொடுத்தாங்க. இன்றைக்கி 9 பாயிண்ட் எடுத்தார் ரைடு பாயிண்ட். பிரில்லியன்ட். 5-6 நிமிஷம் இருக்கும்போது நினைக்கிறேன். அங்கே தான் 3 பாயிண்ட் ரைடு எடுத்தார். அதுவும் டூ ஆர் டைல ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. அவங்க ஆல் அவுட் ஆனது மட்டும் இல்லாமல் அவங்க ஆல் அவுட் டூ ஆர் டைல போய் அவங்க ரெண்டு பேரும் அவுட் பண்ணார். So that was brilliant step by Surya. அங்கே தான் மேட்ச்சு டகான்னு மாறி போயிடுச்சு. +2 +3க்கு போயிட்டாங்க. அது வரைக்கும் 1 ஃபஸ்ட்டெல்லாம் 14-13, 22-20 அப்படி இருந்தது. டக்குன்னு 26-21 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் அந்த டைம் வேஸ்ட், அந்த ரொட்டீன் ஸ்டெப்லாம் நடக்கும். அது பார்ட் ஆஃப் the game தான். ஈஸியாக அடிச்சு ஜெயிச்சு எடுத்துன்னு போயிட்டாங்க அவங்க. அண்ட் ரொம்ப நல்லா இருந்தது மேட்ச் பார்க்கறதுக்கு. பெஸ்ட் டிஃபெண்டரும் கற்பகா யூனிவர்சிட்டிக்கு தான் கொடுத்தாங்க. 4 டேக்கிள் பாயிண்ட் எடுத்தார் மணிகண்டன்ற நேசமணின்றவர். N Surya 9 raid point. Super. முதல் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ரைடு பாயிண்ட் கற்பகம் யூனிவர்சிட்டி 16, அவங்க 12. டேக்கிள் பாயிண்ட் கற்பகம் யூனிவர்சிட்டி 12, காட்டுக்குடி ஸ்போர்ட்ஸ் 7. ஆல் அவுட் இவங்க கற்பகம் யூனிவர்சிட்டி 4, அவங்க 2. அண்ட் சூப்பர் டேக்கிள் இவ்வளோக்கும் ஆட்டோமேட்டிக் ஸ்போர்ட்ஸ் 3 சூப்பர் டேக்கிள் பாயிண்ட் வர எடுத்தாங்க. சூப்பர் 2, ஆளுக்கு 1 1 தான். மொத்தத்தில் when it matter Surya கரெக்டான நேரத்தில் வந்து அந்த டூ ஆர் டைல தான் கேம் மாறிச்சு. யார் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல இந்த மேட்சை. பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், நான் சொன்னது கரெக்ட் தானே? ஏதாவது தப்பாக இருந்தாலும் கரெக்ட் பண்ணுங்க. நானும் உங்கள்கிட்ட நிறைய கற்றுக்கிறேன். இது புது டோர்னமெண்ட் இல்லையா, கடை கடை நிறைய அவசர அவசரமாக பேச வேண்டியிருக்கு. ஸோ அடுத்த மேட்ச் தான் Sudhakar match, Jayachitra club versus NA academy. அது எப்படின்னு 2-3 ஹவர்ஸ் ஆகும் முடியறதுக்கு. அதை ரிவ்யூ எடுத்துகிட்டு வரேன். நாளைக்கும் நல்ல நல்ல இம்பார்ட்டன்ட் மேட்சஸ்லாம் இருக்குது. நாளைக்கு 5 மேட்சஸ் இருக்குது இன்ஃபேக்ட். அதை பற்றி நான் டீட்டெயிலாக நான் பொறுமையாக நான் பேசுகிறேன். அர்ஜென்ட்டாக பேசுகிறேன், இதை பேசிட்டேன். கபடி ப்ரமோட் பண்ணோம். நம்ம ஊர், நம்ம கெத்து, நம்ம தான் நம்ம கபடியை ப்ரமோட் பண்ணோம். Very very close match. Yuva கபடிக்கு ரொம்ப ரொம்ப thanks தமிழ்நாடுக்குன்னு தனியாக. ஏன்னா மொத்தமாக கும்பலாக விளையாடும் போது சம்மர் எடிஷன், வின்டர் எடிஷன் எல்லா ஸ்டேட்லேருந்து வரும்போது நிறைய பிளேயருக்கு சான்ஸ் கிடைக்காது. இது வந்து நிறைய தமிழ் பசங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். அது ரொம்ப ரொம்ப குட் திங். அண்ட் சில கிளப்பு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது பேசுது. 1989லேருந்துலாம் சில கிளப் இருக்குது. மூணாம் மேட்ச் நடந்துருக்கு Nellai Kings and KR sports. அடுத்தது Jayachitra club versus NA academy. கிரிக்கெட்டும் promote பண்ணுங்கள். நிறைய போட்டிருக்கோம் கிரிக்கெட்டை பற்றி, சிஎஸ்கே பற்றிலாம். பிடிக்குதோ இல்லையோ எனக்கு அப்புறம் லைக் போட்டு வந்துருங்க. இப்போதைக்கு தான் பிகேஎல் அனௌன்ஸ்மெண்ட் வர வரைக்கும் இதுவே நம்மளை பிஸியாக வச்சுக்கோங்க. நல்லா சுறுசுறுப்பாக நடக்குது மேட்ச்சு. ஃபென்டாஸ்டிக் காமெண்ட்ரி ஆகட்டும், இங்கிலீஷ் காமெண்ட்ரி, தமிழ் காமெண்ட்ரி ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் பாருங்கள். பேன் கோட் ஆப்பில் வருது. பை the வே, கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்கிறேன், நானும் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டேன். போய் பத்திரம் பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.